நான் நேற்று காலையில எங்க அம்மாட்ட கேட்குறேன், என்னம்மா என்னை இப்படி கேள்வி கேட்க வச்சிட்டியே, நான் உனக்கு பக்கமா இருக்கிறேனா தூரமா இருக்கிறேனா எனக்கு தெரியலையே, என்னை ஏன் நீ இந்த விஷயத்துல நீ தள்ளுன அப்படின்னு நேற்று கேள்வி கேட்டு முடிச்சேன். 4:45க்கு நான் வகுப்புக்கு கிளம்பி அலுவலகத்துக்கு நான் போறேன். அந்த பையன் அங்கே உட்காந்துருக்காப்புல. அம்மா உங்களை பார்க்க வந்தேன், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னாரு. சரி, நான் அதை திறந்தா அம்மா எம்மடியில உட்காந்துருக்கிறா. எனக்கு வந்து காலையில கேட்டேன், 24 மணி நேரம் கூட எங்க அம்மாவுக்கு பொறுக்காது. உடனே சொல்ல, ஏ நான் இருக்கேன்டி உனக்கு, நீ ஏன்டி கவலைப்படுற, எதை பத்தி நீ கவலைப்படாதடி, நான் இருக்கேன்டி உனக்குன்னு மடியில அந்த பையன் எதை நினைச்சு வரைஞ்சாப்லன்னு எனக்கு தெரியல. அவர் கொடுத்தோன்னே எனக்கு இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட பேசினது கூட அந்த பையன்கிட்ட நான் பேசவே இல்லை. எனக்கு ஒரே அழுக, அழுதுட்டே இருந்தேன் நான். அந்த பையன்கிட்ட தனியாக தான் போய் இனிமேல் நான் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு நாள் பேசணும், அவருக்கு நன்றி சொல்லணும். எனக்கு.